காலத்தால் அழியாத காத்திருப்பிற்கும் சலிக்காமலேங்கும் சந்திப்பிற்கும் சத்தமின்றி ஒலிக்கும் மனதின் கேள்விகளுக்கும் இன்று விடை கிடைக்கும் பொன்னாள். பரமசிவன் எம்மை பவித்திரமாக்க அவதரித்த நாள். தான் தோன்றீஸ்வரரின் தவக்குழந்தைகள் இன்று தன்னிலை அறியும் நாள். இது அமரத்துவமானவரின் அமரத்துவ கதை. முடிவில்லாத பல புதிர்களுக்கு இன்று முற்றுப்புள்ளி வைக்கும் நாள். இது உலகின் உண்மை வரலாறும் உன்னத சக்திகளும் இவ்வுலகில் வெளிப்படும் நன்னாள். அதி உன்னத தவயோக நிலை அனுபவத்தை பெறுவதற்கான படிநிலைகள் ஆறு. இறைவனோடு இரண்டர கலந்திருந்த நாம் இறை இல்லத்தை விட்டு தனியாக இயங்க ஆரம்பித்த கதையையும், கடவுளின் குழந்தைகள் காலச்சக்கரத்தினுள் கட்டுண்டு யுகம் யுகமாய் பயணிக்கும் கதையையும், தெய்வீக குணங்கள் மறைந்து அசுர குணங்கள் மட்டுமே எஞ்சி இருக்கும் இந்த கலியுகத்தின் நிலையையும், அதர்மம் நிறைந்த இவ்வுலகில் இறைவனே இந்த பூமியில் அவதாரம் எடுத்து தர்மத்தை நிலை நாட்டுவதையும் இன்றைய நான்காவது படிநிலையில் அறிந்து கொள்வோம்.
இறைவனை அடைவதற்கான அதி உன்னதமான தவநிலை படிநிலைகள் ஒன்று, படிநிலை இரண்டு, படிநிலை மூன்று என்கின்ற விடயத்தை நாங்கள் விளங்கிக் கொண்டோம். முதலாவது படிநிலையில் சுயத்தை உணர்ந்தோம். இரண்டாவது படிநிலையில் மேலான பரம்பொருளை உணர்ந்தோம். மூன்றாவது படிநிலையில் சுயத்தையும் பரம்பொருளையும் உணர்வதில் வருகின்ற தடைகளை விளங்கிக் கொண்டோம். தடைகளை விலக்கினோம். சுலபமாக சுயத்தை உணர்ந்து இறைவனை உணர்ந்தோம். நாலாவது படிநிலை அது கூட மிக முக்கியமானது. இறைவன் மாதிரி, கடவுளை மாதிரி என்னால் அனைத்து தெய்வீக குணங்களிலும் முழுமையடைய முடியுமா? அதுதான் நாலாவது படிநிலை. அந்த கேள்விகள் வரும். என்னால் நிச்சயமாக முடியும். இதையும் நான் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த நாடக மேடைக்கு செம்பொன்னுற ஒளியுலகமாகிய பரந்தாமத்திலிருந்து, அதான் என்னுடைய அனாதியான வீடு, அங்கே இருந்து இந்த நாடக மேடைக்கு என்னுடைய பாகத்தை நான் நடிக்க வருகின்ற போது அனைத்து தெய்வீக குணங்களிலும் நூறு வீதம் இருந்தேன். இறைவனுக்கு சமனான நிலையில்தான் இந்த நாடக மேடைக்கு என்னுடைய பாகத்தை நடிக்க வந்தேன். நான் இந்த நாடக மேடைக்கு என்னுடைய பாகத்தை நடிக்க வருகின்ற போது ஆரம்பத்தில் நூறு வீதம் அன்பு, அமைதி, சந்தோஷம் நிறைந்ததாக இந்த நாடக மேடை மிக செழிப்பாக இருந்தது. அதைத்தான் சொர்க்கம், வைகுந்தம் அல்லது சந்தோஷதாமம் என்றெல்லாம் சொல்வார்கள். சத்தியுகம் என்றும் சொல்வார்கள். அங்கே எந்த குறைகளும் இல்லை. இயற்கையும் பஞ்சபூதங்களும் நூறு வீதம் சதோப்பிரதானாக உன்னதமாகத்தான் இருந்துச்சு. அப்போதுதான் நானும் உன்னதமான நிலையில் வந்து உன்னதமான சரீரத்தை எடுத்து உன்னதமாக என்னுடைய பாகத்தை நடித்தேன். முற்றுமுழுதாக இறைவனுக்கு சமனான நிலை, தெய்வங்களாகவே என்னுடைய பாகத்தை ஆரம்பித்தேன். அது தெய்வமான வாழ்க்கை. ஸ்ரீ கிருஷ்ணர் ராதையுடன் இந்த சத்தியுகம் ஆரம்பமாகியது. அவர்கள் வளர்ந்து லட்சுமி நாராயணனாக முடிசூட்டப்படுகின்ற போது இந்த ராட்சியம் தொடங்கியது. அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் ஆத்மாக்கள் தான் தங்களுடைய பாகத்தை நடிப்பதற்காக சத்தியுகத்தில் இருந்தார்கள். ஆகவே ஒரு கால சக்கரம் ஒன்றில் நான் பயணிக்க வேண்டும். இந்த கால சக்கரத்தின் முதல் பகுதி சத்தியுகம், இரண்டாவது பகுதி திரேதாயுகம், மூன்றாவது பகுதி துபாபர யுகம், நாலாவது பகுதி கலியுகம். ஒரு நாள் இருபத்தி நாலு மணித்தியாலத்தை கொண்டது மாதிரி, ஒரு வருடம் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து கால் நாளை கொண்ட மாதிரி, ஒரு வருடம் பன்னிரண்டு மாதங்களை கொண்டுள்ளது மாதிரி, இந்த கால சக்கரமும் கூட ஐயாயிரம் வருடங்களை கொண்டது. அது சமனான நான்கு பகுதிகளை கொண்டது. சத்தியுகம், திரேதாயுகம், துபாபரயுகம், கலியுகம். சத்தியுகத்தில் மனித வாழ்க்கை தான். ஆனால் அனைத்தும் தெய்வீகத்தின் அடிப்படையில் தெய்வீகம் நிறைந்த வாழ்க்கை. துன்பத்தின் சுவடோ துன்பத்தின் அடையாளமோ இல்லை. ஆனால் குடும்ப வாழ்க்கை, இயல்பான வாழ்க்கை, மாளிகைகளை கட்டினார்கள், ஆடல் பாடல் நிகழ்வுகளை நடத்துவார்கள், இயல்பான வாழ்க்கை. ஆனால் தெய்வீகமானது. துன்பத்துக்கான எந்த காரணமும் இல்லை. அதனால் நீதிமன்றங்களோ வைத்தியசாலைகளோ எதுவுமே அவசியப்படாது. ஆனால் சத்தியுகத்தில் ஒரே தரமாக எல்லா ஆத்மாக்களும் வர முடியாது. முதல் பகுதியைச் சேர்ந்த ஒன்பது லட்சம் ஆத்மாக்கள் முதல் பாகத்தை வந்து நடிக்கின்றார்கள். அவர்களில் மறுபிறவி எடுக்க வேண்டிய ஒரு தேவையுள்ளது. இறைவனுக்கும் இந்த தெய்வங்களாக பாகத்தை நடிக்க வருகின்றவர்களுக்கும் உள்ள வித்தியாசம், மேலான பரம்பொருள் மறுபிறப்பு சக்கரத்தினுள் வரமாட்டார். தெய்வமாக பாகத்தை நடிக்கின்றவர்கள் மறுபிறப்பு சக்கரத்தினுள் செல்ல வேண்டும். ஆனால் தெய்வீகம் முழுமை பெற்றிருந்ததனால் இயற்கையும் பஞ்சபூதங்களும் இந்த ஆன்மாவுக்கு, அதாவது இந்த தெய்வீகமான ஆத்மாக்களுக்கு சௌகரியம் கொடுக்கக்கூடிய விதமாக அவங்களின் கட்டுப்பாட்டின் கீழே இருந்தது. அதனால் எந்தவித சுகயீனங்களோ எந்தவித அசௌகரியங்களோ அங்கே சாத்தியப்படவில்லை. ஆனால் உலக நியதி மறுபிறவி எடுக்கின்ற போது ஆத்மாவின் நிலை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இது பழசாக வேண்டும் என்பது உலகத்தின் பொதுவான நிலை. அதற்கேற்ப அவர்களுடைய நிலை படிப்படியாக குறைகின்ற போது லட்சுமி நாராயணன் சக்கரவர்த்தி சக்கரவர்த்தினியாக ஆட்சி செய்த காலம் மாறி சீதாராமர் ஆட்சி காலமாக மாறும். சத்தியுகம் திரேதாயுகமாக மாறும். சத்தியுகத்தில் எட்டு பிறவிகள். ஆத்மாவின் நிலை குறைகின்ற போது ஆயுளும் சற்று குறையும். ஆகவே திரேதாயுகத்தில் பன்னிரண்டு பிறவிகளாக மாறும். ஆனால் ஒவ்வொரு யுகத்தின் கால அளவும் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது வருடங்கள். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஆயுள் குறைகின்ற போது பிறவிகள் அதிகரிக்கும். ஆகவே சத்தியுகம் திரேதாயுகமாக மாறுகின்ற போது ஆயுள் குறைந்து பிறவிகள் அதிகரிக்கும். பிறவிகள் அதிகரிக்கின்ற போது ஆத்மா அதனுடைய தன்மை குறைந்தாலும் அங்கேயும் துன்பத்திற்கான எந்த சுவடுகளும் எந்த அடையாளங்களும் இருக்கவில்லை. அங்கேயுமே அளவு கடந்த சந்தோஷமான வாழ்க்கை. அதைத்தான் திரேதாயுகம் என்று சொல்வார்கள். சத்தியுகம் திரேதாயுகம் இரண்டையுமே சேர்த்து சொர்க்கம் என்றுதான் சொல்வார்கள். அங்கே அவர்களே இறைவனுக்கு சமனாக வாழ்ந்ததனால் இறைவனை வழிபட வேண்டும் என்கின்ற தேவை கூட அவங்களுக்கு இருக்கவில்லை. அவர்களே தெய்வங்களாக வாழ்ந்தார்கள். சனத்தொகையும் படிப்படியாக அதிகரித்தது. பரந்தாமத்தில் ஆத்மாக்கள் இருந்தாலும் நாடக மேடைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய காலத்துக்கேற்ப வந்து கொண்டிருந்தார்கள். வருபவர்கள் இடையில் வீடு திரும்ப முடியாது. வருபவர்கள் மறுபிறவி சக்கரத்தினுள் செல்ல வேண்டும். ஒரே தரமாக அனைவருமே வரமாட்டார்கள். படிப்படியாக அதிகரித்து கொண்டு வருகிறது சனத்தொகை. திரேதாயுகத்திலும் ஒரே நாடு, ஒரே பாரதம், ஒரே மொழி, ஒரே ஆட்சி, இரண்டுமே சத்தியுகத்திலும் திரேதாயுகத்திலும் எந்த மாற்றமும் இல்லை. ஒரே நாடு, ஒரே பாரதம், ஒரே தர்மம், ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம், இதிலும் எந்தவித மாற்றமும் இல்லை. ஆனால் ஆத்மாக்களின் நிலை படிப்படியாக குறைகின்ற போது, அதனுடைய தன்மையும் குறைகின்ற போது ஐம்புலன்களின் ஆதிக்கத்தினுள் படிப்படியாக வருகிறார்கள். திரேதாக கடைசியாகிற நேரம் சனத்தொகையும் முப்பத்தி முக்கோடியாக மாறிவிடும். இயற்கையும் இவர்களை படிப்படியாக கட்டுப்படுத்த தொடங்கும். ஆகவே ஐம்பூதங்கள் ஆன்மாவை கட்டுப்படுத்துகின்ற போது ஐம்புலன்களின் ஆதிக்கத்தினுள் சென்று ஒரே நாடு, ஒரே பாரதம், ஒரே தர்மம் என்று இருந்தவர்கள் என்னுடைய நாடு, என்னுடைய மக்கள் என்கின்ற எல்லையை போடத் தொடங்குகிறார்கள். அப்பொழுது ஒரே பாரதம் ஒரே தர்மம் என்று இருந்தது பல கண்டங்களாக பிரியும். அந்த பிரிகின்ற பிரிவுடன் துவாபர யுகம் ஆரம்பமாகும். சத்தியுகத்திலும் திரேதாயுகத்திலும் துன்பத்திற்கான எந்த சுவடும் இல்லை. ஆனால் துவாபர யுகத்தில் துன்பத்தை உணரத் தொடங்குகிறார்கள். அப்போது இறைவனை தேட ஆரம்பிக்கிறார்கள். அதனால்தான் வழிபாடு ஆரம்பமாகிறது. துன்பம் அவர்களை கட்டுப்படுத்தவில்லை, துன்பத்தை உணர்கிறார்கள்.
அதனால் வழிபாடை ஆரம்பிக்கிறார்கள். அப்போது அந்த வழிபாடு கலப்படம் அற்றதாகவும் வழிபாடு உன்னதமாகவும் சிறப்பாகவும் இருந்தது. இந்த காலப்பகுதியில் ஆன்மாவில் ஐந்து விகாரங்கள் என்கின்ற பலவீனம் ஆரம்பிக்கின்றது. ஆனால் அது கட்டுப்படுத்தவில்லை. காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம் என்கின்ற ஐந்து விகாரங்கள் உட்பட பல பலவீனங்கள் அவர்களை ஆட்கொள்கிறது. அதனால் சந்தோஷத்திற்கான தேவையும் தேடலும் அதிகரிக்கிறது. அதனால் புராணங்கள், இதிகாசங்கள், பல சமய வழிகாட்டிகளும் வரத் தொடங்குகிறார்கள். ஆகவே இந்துக்கள் சிவனை வழிபட்டு கொண்டிருக்க, இன்னும் ஒரு பகுதி மக்களை வழிநடத்த ஏபிரகாம், புத்தர், இயேசு கிறிஸ்து போன்ற சமய வழிகாட்டிகளும் வந்து அவங்களுடைய தர்மத்தினூடாக போதனைகளினூடாக மக்களை வழி நடத்தி கொண்டு வருகிறார்கள். அந்த நேரத்தில் ஆரம்ப நிலை என்பதால் அந்த சமயங்களும் ஆரம்பத்தில் உன்னதமாகவும் சிறப்பாகவும் வழிநடத்தப்படுகின்றன. பிறகு நியதிக்கேற்ப மறுபிறப்பினுள் வருகின்ற போது ஆத்மாவின் நிலை இன்னமும் குறைய குறைய ஆயுளும் குறைகிறது, பிறவிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. துபாவர யுகத்தில் இருபத்தி ஒரு பிறவிகள் ஆத்மாக்கள் எடுக்க வேண்டியுள்ளது. இதில் பலவீனங்கள் அவர்களை கட்டுப்படுத்தவில்லை. பலவீனங்கள் முற்றாக கட்டுப்படுத்தி பலவீனங்கள் தான் சந்தோஷத்துக்கு ஆதாரம் என்கின்ற ஒரு முற்றான ஒரு அறியாம நிலை தோன்றுகின்ற போது நாலாவது யுகம் கலியுகம் ஆரம்பிக்கிறது. கலியுகத்தில் அகத்தினூடாக எந்த விதமான சந்தோஷமுமே சாத்தியமில்லை. அனைத்துமே புறத்திலிருந்து தான், வெளியிலிருந்து தான் பெற வேண்டும் என்கின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். ஆகவே அதனால் விஞ்ஞானம் வளர்ச்சியடைகிறது. வெளியில் பல விடயங்களை தேடத் தொடங்குகிறார்கள். ஆனால் தேடுகிறார்கள் தேடுகிறார்கள். ஆனால் ஆன்மாவிற்கு தேவையான உண்மையான அன்பு, அமைதி, சந்தோஷம் முழுமை பெறுவதில்லை. தேடிக்கொண்டே உள்ளார்கள். அதுதான் அறியாமை இருளின் உச்சநிலை. பலவீனங்கள் தான் சந்தோஷத்துக்கு ஆதாரம் என்கின்ற ஒரு முற்றான ஒரு அறியாமை நிலை. அறியாமை நிலையை அடைகின்ற போது கலியுகத்தில் ஆத்மாக்கள் பிறவிகள் எடுக்கின்றார்கள். ஆகவே இந்த அறியாமை இருள் உச்சமடைகின்ற போது இறைவனே இந்த பூமிக்கு வந்து ஞானத்தை கொடுக்கின்ற காலப்பகுதி அதுதான் புருஷோத்தம சங்கமயுகம் என்று சொல்லப்படுகிறது. இறைவன் ஒரு மனித சரீர ஆதாரத்தை எடுத்து இந்த ஞானத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறார். அது அதனுடன் சங்கமயுகம் ஆரம்பமாகிறது. இதில் ஆரம்பத்தில் சத்தியுகத்தில் பாகத்தை நடித்த ஒன்பது லட்ச ஆத்மாக்களும் மிக சுலபமாக இந்த சங்கமயுகத்தை வந்து சேருகிறார்கள். அந்த இழந்த பெறுபேறுகளை நூறு வீதம் மீண்டும் பெறுகிறார்கள். அவ்வாறாக சத்தியுகம் திரேதாயுகத்தில் வாழ்ந்த அந்த முப்பத்தி முக்கோடி பேரும் இந்த சங்கமயுகத்தில் வந்து இறைவனை உணர்ந்து சத்தியுகம் திரேதாயுகத்தில் பெற்ற பெறுபேறுகளை அவர்கள் மீளப் பெற்று கொண்டிருக்கிறார்கள். அந்த பெறுபேறுகள் முழுவதும் முழுமையாக பெறப்பட்டதும் இந்த உலகம் மாற்றமடைந்து மீண்டும் சத்தியுகம் ஆரம்பமாகும். ஆகவே இதில் நாங்கள் விளங்கி கொள்ள வேண்டியது என்னென்று கேட்டால், நாங்கள் ஆரம்பத்தில் அனைத்து தெய்வீகத்துடனும் இருந்தோம். கடைசி பிறவியில் தெய்வீகத்தை அடைவதற்கு இறைவனை அடைந்துள்ளோம். என்னாலும் முழு தெய்வீகத்தையும் பெற்று இறைவனுக்கு சமனான நிலையை அடைய முடியும் என்கின்ற நம்பிக்கையுடன் இறைவனை அடைவதற்கான இந்த படிநிலைகளில் நான் முயற்சி எடுக்க வேண்டும். இதுதான் அதாவது இந்த படிநிலையில் நான் விளங்க வேண்டிய மிக முக்கியமான விடயம். அதாவது எந்த ஒரு தெய்வீகத்தையும் நூறு வீதம் அடைவது என்பது எனக்கு அசாத்தியமான ஒரு விடயம் இல்லை, சாத்தியமான விடயம். ஏனென்று கேட்டால், நான் என்னுடைய பாகத்தை தெய்வங்களாகத்தான் நான் சத்தியுகத்தில் ஆரம்பித்தேன். இறைவனுக்கு சமனாகத்தான் என்னுடைய பாகத்தை ஆரம்பித்தேன். ஆகவே மீண்டும் என்னால் இறைவனுக்கு சமனான தெய்வீகத்தை அடைய முடியும். என்னாலும் இறைபெறுபேறை முழுமையாக அடைய முடியும். இதுதான் நான் விளங்க வேண்டிய மிக முக்கியமான விடயம்.
தவ யோக நிலை அனுபவத்தின் நான்காவது படிநிலையை சிறிது நேரம் அனுபவம் செய்வோம். ஆத்மாவாகிய நான் என்னுடைய சரீரத்தில் அமர்ந்திருக்கின்றேன். இப்பொழுது எனது சரீரம் என்ற ஆடையை நீக்கி என்னுடைய உண்மையான ரூபமாகிய ஆத்ம ரூபத்தில் இந்த பௌதீக உலகை கடந்து என்னுடைய வீட்டிற்கு செல்கின்றேன். இந்த பூமியை கடந்து மேலே ஆக உச்சியில் செம்பொன்னுற ஒளி உலகமாக காட்சியளித்து கொண்டிருக்கும் பரந்தாமம் என்று அழைக்கப்படும் என்னுடைய வீட்டிற்கு வந்துவிட்டேன். அங்கே என்னை போன்றே என்னுடைய தந்தையான இறைவன் ஜோதி சொரூபமாக காட்சி அளித்து கொண்டிருக்கின்றார்.
என்னுடைய தந்தையுடன் ஆத்மாவாகிய நான் மிகவும் சௌகரியமாக என்னுடைய வீட்டில் இருக்கின்றேன். என்னுடைய தந்தை அன்பிலும் அமைதியிலும் தூய்மையிலும் சந்தோஷத்திலும் கடலாக இருக்கின்றார். என்னுடைய தந்தை எவ்வாறானவரோ அவரை போன்றே நானும் என்னுடைய தந்தையைப் போன்றே முற்றிலும் ஆத்மாவாகிய நான் தூய்மையாக இருக்கின்றேன். இப்பொழுது நான் காலச்சக்கரத்தினுள் பிரவேசிக்கும் தருணமானது நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆத்மாவாகிய நான் பரந்தாமத்திலிருந்து கீழிறங்கி இந்த பௌதீக உலகம் என்ற நாடக மேடையினுள் பிரவேசிக்கின்றேன். இதுதான் சத்திய யுகம். ஐயாயிரம் வருடங்களை கொண்ட காலச்சக்கரத்தில் முதலாவது யுகம் இதுவாகும். இங்கு நான் நூறு வீதம் சந்தோஷமாக இருக்கின்றேன். இங்கு என்னுடைய பிறவிகள் எட்டு ஆகும். இங்கே அனைத்து ஆத்மாக்களும் மிகவும் சந்தோஷமாக வாழ்கின்றனர். இங்கே என்னை தேவர்கள் என்று அழைக்கின்றார்கள். துன்பத்தின் சுவடே இல்லை. என்னை சுற்றிலும் தங்கத்தினாலும் வைரங்களினாலும் ஆன மாளிகைகள் தென்படுகின்றது. இந்த சத்திய யுகத்தில் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது வருடங்கள் கடந்த பின்னர் திரேதாயுகமானது ஆரம்பமாகின்றது.
சத்தியயுகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணரும் ஸ்ரீ ராதையும் பிறந்து அவர்கள் லக்ஷ்மி நாராயணனாக முடிசூட்டப்பட்டனர். அவர்கள் ஆட்சி செய்த தர்மமானது ஆதி சனாதன தேவி தேவதா தர்மமாகும். அதே போன்றே இந்த திரேதாயுகத்திலும் சீதாராமன் ஆட்சி காலம் தோன்றுகின்றது. இங்கும் ஒரே நாடு ஒரே தர்மம் என்று அனைவரும் ஒற்றுமையாக இருக்கின்றனர். இங்கு நான் பன்னிரண்டு பிறவிகளை எடுக்கின்றேன். மொத்தமாக இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்கள் நிறைவு பெற்ற பின்னர் இந்த திரேதாயுகம் முடிவடைந்து துவாபரயுகம் ஆரம்பமாகின்றது. சத்திய திரேதாயுகங்கள் ஸ்வர்க்கம் என்று அழைக்கப்பட்டது. இந்த துவாபர யுகத்தில் நான் சிறிது சிறிதாக துன்பத்தை உணர ஆரம்பிக்கின்றேன். ஆத்மாவாகிய நான் பல சரீரத்தில் பிறவிகளை எடுத்ததால் என்னுடைய தூய்மையின் சக்தியானது குறைந்து கொண்டே செல்கின்றது. சந்தோஷமாக இருந்த நான் துன்பத்தை சிறிது சிறிதாக உணர்கின்றேன். துன்பத்தை உணரும்போதுதான் இறைவனை தேடுகின்றேன். ஆனால் இறைவனை சரியாக இனங்கண்டு கொள்ளவில்லை. துவாபர யுகத்தில் இருபத்தி ஒரு பிறவிகளை எடுத்த பின்னர் கலியுகமானது ஆரம்பமாகின்றது. இப்பொழுது இந்த கலியுகத்தில் துன்பக்கடலில் மூழ்கி இருக்கின்றேன். முற்றிலும் சந்தோஷமாக வாழ்ந்த நான் இப்பொழுது சந்தோஷத்தை கையேந்தி தவித்துக் கொண்டிருக்கின்றேன். இங்கு ஆத்மாவாகிய நான் நாற்பத்தி இரண்டு பிறவிகளை எடுக்கின்றேன்.
இவ்வாறு துன்பத்தில் மூழ்கி இருக்கும் இந்த அறியாமை காலப்பகுதியில் என்னுடைய வாழ்வில் வெளிச்சத்தை கொண்டு வந்தார் அந்த பரம்பொருள். இறைவனே இந்த பூமிக்கு வந்து என்னை தேர்ந்தெடுத்து எனக்கு இந்த ஞானத்தை கொடுக்கின்றார். இதுவே சங்கம யுகமாகும். இந்த மேன்மையான சங்கம யுகத்தில் இருந்தவாறே ஆத்மாவாகிய நான் என்னுடைய உடலில் அமர்ந்திருக்கின்றேன்.
சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே, பிறப்பறுக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே.